ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? இங்கே நான் நல்லா இருக்கேன். இன்றைய விளாக் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தமிழ்லைங்களே பார்த்துருப்பீங்க. கத்தார் விமான நிலையம், அங்கே தான் இன்றைக்கி வந்து என்னுடைய ட்ராவல் விளாக் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து கஃபீலு ஃபேமிலி எல்லாம் வந்து இதுக்கு போகிறாங்க, வெக்கேஷன். அதனால் அவங்கள வந்து இறக்கி விட்டுட்டு இப்போ நான் திரும்பி வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அல்கீசா டு கத்தார் விமான நிலையம். அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அல்கீசாலேருந்து ஒரு இருபத்தெட்டு முப்பது கிலோமீட்டர் ஆகுது. இங்கே வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் போச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சரியான டிராஃபிக் ஏர்போர்ட்டில். ஏன்னா வந்து இப்போ டிபார்ச்சர்லேயே சரியான கூட்டமாக இருக்குது. எல்லாம் வந்து இது பயணம் போகிறாங்க போல், அதனால் சரியான கூட்டம். நான் நிப்பாட்டி லக்கேஜ் இறக்குறதுக்குள்ளே போலீஸ்காரன் வந்து வண்டி எடு வண்டி எடு நிப்பாட்டாத நிப்பாட்டாத அப்படின்ட்டு ரொம்ப இது பண்ணுறாங்க. அதனால் வந்து சரியான கூட்டம். அதனால் அங்கே நின்று என்னாலையும் இந்த ஏர்போர்ட்டு வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா அதுக்கு மேலே வண்டி நின்றுச்சுன்னா அப்புறம் வண்டிக்கு வந்து இது அடிச்சிடும், எதுவும் இப்போ ஃபைனு தான் அடிச்சு விட்டு போயிடுவாங்க. அதனால் என்னால் வண்டியை நிப்பாட்ட முடியல. காரை நிப்பாட்டி கஃபீல் எல்லாம் இப்போ மேடம்லாம் இறங்குறாங்க, அதுக்குள்ளே வண்டி எடு வண்டி எடு காரை எடு காரை எடுன்ட்டு இது பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி ஊ ஏர்போர்ட்டை பார்த்தாலே ஊர் ஞாபகம் வருது. மனசில் வந்து அப்படியே ரெக்கை கட்டி பறக்குது ஊர் ஞாபகம். இன்ஷா அல்லாஹ் நம்ம பயணம் இன்னும் ஒரு ஏழு மாதம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஜூலை மாதம் இன்ஷா அல்லாஹ் பயணம் கிளம்புவேன். ஜூலையில் தான் நம்மளுடைய பயணம். இன்னும் ஒரு ஏழு மாதம் பொழுது இருக்குது. அதான் ஏர்போர்ட்டை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாலே அப்படியே ஊர் ஞாபகம் தான் வர ஆரம்பிச்சிருது. எப்படா பயணம் கிளம்பலாம் அப்படின்ட்டு. இப்போ இன்றைக்கி வந்து கஃபீல் ஃபேமிலி எல்லோரும் பயணம் கிளம்பி போயிட்டாங்க. இப்போ அவங்கள அழைச்சிட்டு வரும்போது நம்ம அந்த வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தேன். என் காரில் தான் வந்து எல்லோரும் வந்தாங்க. அதனால் வந்து என்னால் வர முடியல. அதனால் வந்து என்னால் வந்து வீடியோ சாரி வீடியோ வந்து என்னால் வந்து எடுக்க முடியல. அதனால தான் இப்போ வந்து திரும்பி போகிற வீடியோ தான் இப்போ நான் வந்து எடுக்கிறேன். தவிர இங்கேருந்து வீட்டிலேருந்தே ஏர்போர்ட் வந்த வீடியோ என்னால் வந்து சரியாக எடுக்க முடியல. ஏன்னா காரில் வந்து கஃபீல் மேடம் ஃபேமிலிலாம் இருந்ததுனால அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம வந்து வீடியோலாம் எதுவும் எடுக்க முடிய மாட்டேங்குது. அது காரணம். இப்போ திரும்ப போயிட்டுருக்கேன். எப்படியும் வர ஒரு ரெண்டு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன் வர்றதுக்கு. அப்போ தான் வருவாங்க போல். இன்ஷா அல்லாஹ் போயிட்டு நல்லபடியாக வரட்டும்.
ஏதோ ஜெர்மனி தான் போகிறேன்னு சொன்னாங்க. ஜெர்மன் நாட்டுக்கு தான் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. எங்கன்னு தெரில, அப்படியே போயிட்டு வரட்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து நம்ம பயணத்துக்கு ரெடி ஆகும். இன்னும் ஒரு ஏழு மாதம் போடுது. இன்ஷா அல்லாஹ் ஜூலை மாதம் பயணம் கிளம்பிட வேண்டியதான். நல்லபடியாக. இது வந்து ஏர்போர்ட்டு, இது வந்து ஒரே ரோடு தான். இது வந்து அதிகமான சிக்னலாக அதிகமாக டிராஃபிக் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. இது வந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் அல்கிசா போயிடலாம். இன்னொரு வழியும் இருக்குது ஏர்போர்ட்டுக்கு. ஏர்போர்ட்லேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு கார்னிஸ் வழியாக போகலாம். கார்னிஸ் ரோடு வரும், அது வழியாகவும் போகலாம். அது வழியாக கொஞ்சம் போனால் கொஞ்சம் சிக்னல் சிக்னலாக நின்று நின்று போகணும். அது கொஞ்சம் இது இது வந்து அதிகமாக வந்து ஹைவே தான் அது. அதனால் வந்து இது ஊருக்குள்ளே சிட்டிக்குள்ளே போகாமல் மெயின்லேயே பைபாஸ்லேயே நீங்கள் வந்து போயிடலாம், போ கிளம்பலாம். அந்த மாதிரி இடம் தான் இது. இந்த ரைட்டில் போனீங்கன்னா ஓல்டு ஏர்போர்ட்டு வரும். அந்த எக்ஸிட்டு அஞ்சு. அது இப்போ பழைய ஏர்போர்ட்டு வந்து இப்போ செயல்பாட்டில் இல்லை. இப்போ புது ஏர்போர்ட்டு தான் இப்போ வந்து எல்லாம் ப எல்லாம் பயணிக்கிறதெல்லாம் இப்போ புது ஏர்போர்ட்டில் வந்து தான். இந்த இந்த ரைட்டில் போகிறது வந்து இதுக்கு போகிற ரோடு, பழைய ஏர்போர்ட்டுக்கு போகிறது. நம்ம வந்து நேராக போனால் அல்கிசா, சமால் ரோடு, சல்வா ரோடு எல்லாமே ஒரே நேர் ரோடு தான். அப்படியே போயிட்டு அப்படியே கத்தியாத்தில் போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கிளம்புவோம். ம மணி பார்த்திங்கன்னா ஏழு மணி ஆயிடுச்சு இப்போ கத்தாரில் டைம் அதிகாலை ஏழு மணி. வீட்டிலேருந்து கிளம்பும் போது ஒரு ஆறே கால் இருக்கும். ஆறே காலுக்கு கிளம்புனோம். இங்கே ஏர்போர்ட்டு வர எப்படியும் ஆறே முக்கால் ஆயிடுச்சு. இறக்கி விட்டுட்டு அப்படியே கிளம்ப ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஏர்போர்ட்டில் தான் சரியான டிராஃபிக். ஏர்போர்ட் எப்பயும் வந்து அரைவில் தான் அதிகமாக டிராஃபிக் ஆகும். டிபார்ச்சர் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிபார்ச்சரே சரியான கூட்டம். அதனால தான் வந்து என்னால் வீ அங்கேருந்து வீடியோ எடுக்க முடிய மாட்டேங்குது ஏர்போர்ட். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு அழகாக சூப்பராக இருக்குல்ல.
இந்த மாதிரி ரோடு வந்து நம்ம கேரளாவில் இருக்குது. கேரளாவில் தான் இந்த மாதிரி தன உள்ள கீழே போகிற மாதிரி ரோடு கேரளாவில் நான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம இனி போக போகிறது வந்து மதினா கலிஃபா போக போகிறோம். ஏன்னா அங்கே போயிட்டு ஒரு தோசை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு போவோம். மதினா கலிஃபாவில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் சட்னி அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அது கொஞ்சம் நல்லா ஃபேமஸான ஹோட்டல், நல்லாயிருக்கும். நம்ம தோசை நம்ம வீட்டில் சாப்பிட்ற தோசை மாதிரி நல்லா தோசையும் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து மூணு வகையான சட்னி கொடுப்பாங்க. கார சட்னி, தக்காளி ச இது சாரி கார சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி அப்படின்ட்டு நல்லா சட்னி வகைகள்லாம் நல்லா அதிகமாக கிடைக்கும். அதனால தான் வந்து இப்போ மெட்ராஸ் சட்னி அப்படிங்கிற ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம நெருங்கி மதினா கலிஃபா ரோடை வந்து பிடிக்க போகிறோம். மதினா கலிஃபா நார்த். நம்ம நேராக போகிற ரோடு வந்து இதுக்கு போகிறது, நம்ம வீட்டுக்கு போகிறதா நேராக போயிடலாம். இப்போ நம்ம வந்து மதினா கலிஃபா போகிறதுனால ரைட்டில் ஏறியாச்சு. நேராக போனோம்னா சமால் ரோடு, நம்ம எங்கள் அல்கி சாப்பிட்றோம். இப்போ நம்ம போக போகிறது வந்து மதினா கலிஃபா போகிறோம். இந்த ரோடு லெஃப்டில் நேராக போகிற ரோடு வந்து இஸ்தான் மால், லூலு, அதுக்கெல்லாம் போகிறது வந்து. நம்ம இப்போ வந்து இதில் வந்து ரைட் மதினா கலிஃபா நார்த். இந்த ஏரியா பேர் வந்து அல் கராஃபான்னு சொல்லுவாங்க. இங்கே தான் பார்த்திங்கன்னா கியூ மால் இருக்குது. நமக்கு லெஃப்ட் சைடில் கியூ மால், அது வந்து இங்கே தான் இருக்குது.
இந்த ஏரியா ஃபுல்லாக அல் கராஃபா. இங்கே போயிட்டு அப்படியே யூட்டன் அடித்து போனோம்னா கியூ மால் போகலாம். அடுத்து நம்ம வர இடம் வந்து மதினா கலிஃபா அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால இங்கே அந்த அளவுக்கு டிராஃபிக் இல்லை. ஏன்னா எல்லாமே லீவில். இன்றைக்கி வெள்ளி சனி வந்து கத்தார் கவர்மெண்ட்டு ஹாலிடே, வார லீவு, இது விடுமுறை. அதனால் வந்து அந்த அளவுக்கு இப்போ கூட்டம் இல்லை. இல்லைன்னா வந்து மற்ற நாள்லாம் பார்த்திங்கன்னா காலைல ஆஃபீஸு, காலேஜு, பள்ளிக்கூடம் அப்படின்ட்டு அதிகமான டிராஃபிக்காக இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால இப்போ கொஞ்சம் காலைல ரோடு அந்த அளவுக்கு டிராஃபிக் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது வந்து மதீனா கலிஃபான்னு சொல்லுவாங்க. நம்ம லெஃப்ட்டில் போனால் மதீனா கலிஃபா, மர்க்கியா எல்லாம் போகலாம். இது நேராக போகிறது ரோடு வந்து இதுக்கு போகிறது சூக்கு அலி, சூக்கு அலி போகலாம், சத்து அப்படி எல்லாத்துக்கும் போகிறது நேர் ரோடு. இப்போ நம்ம போகிறது வந்து மதீனா கலிஃபா. இங்கே தான் பார்த்திங்கன்னா மதீனா கலிஃபாவில் தான் வந்து இது இருக்குது, டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு இது, அதாவது முரூர் அப்படின்னு சொல்கிறது. அது இப்போ மெயின் ப பெரிய பிரான்ச்சு வந்து பார்த்திங்கன்னா இங்கே மதீனா கலிஃபாவில் தான் அந்த முரூர் இருக்குது. முரூருங்கிறது வந்து அரபி. நம்ம வந்து டிராஃபிக் டிபார்ட்மெண்ட், இந்த வண்டிக்கு லைசன்ஸு, இது வண்டிக்கு வந்து இது இந்த இஸ்திமாராம்பாங்களா, ஆர்சி புக், அதை அடிக்கிறது, அப்புறம் நமக்கு லைசன்ஸ் ரினியூவல் பண்ணுறது, அப்புறம் கார் எதுவும் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா இங்கே தான் வந்து அந்த பேப்பர்லாம் கலெக்ட் பண்ணணும், அந்த வேலை பார்க்குறதுக்குள்ளது. அதனால் வந்து அதுக்குள்ளே இடம் ஃபுல்லாக இது இங்கே தான் இருக்குது, முரூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போட்டிருக்கா டிராஃபிக். இந்த இதில் லெஃப்ட்டு போனோம்னா நம்ம இதுக்கு போகலாம், டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டு இதுக்கு.
ஒரு வழியாக நம்ம மதினா கலிஃபா வந்தாச்சு. மெட்ராஸ் சட்னி. மெட்ராஸ் சட்னி ஹோட்டலுக்கு வந்துட்டோம். பாருங்கள், ஒரு அந்த தோசை சாப்பிட்றதுக்காக நம்ம அவ்வளோ தூரம் வரோம். இப்போ அல்கிசாலேயே ஹோட்டல்லாம் இருக்குது. இப்போ நான் இருக்கிற ஏரியாலேயே வந்து ஹோட்டல் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் அந்த அளவுக்கு அந்த தோசை ஒரு நல்லா இருக்காது, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் இந்த ஹோட்டலில் வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம வீட்டில் தோசை எப்படி சுட்டு சாப்பிட்றோம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும். அவங்க கொடுக்குற சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லா இருக்கும். அதனால தான் வந்து இங்கே வந்து சாப்பிட்றது. இங்கே பார்த்திங்கன்னா சாதா தோசை ஆறு ரியாலு, இது நெய் ரோஸ்ட் வாங்கினா ஏழு ரியாலு, மசாலா தோசை எட்டு ரியாலு. இதுலேயே ஸ்பெஷல் மைசூர் மசாலான்னு சொல்லுவாங்க, அது வந்து பத்து ரியாலு. இந்த மாதிரி இப்படி நிறையா இதில் இருக்குது. இங்கே வந்துட்டோம் இப்போ ஒரு வழியாக. அங்கே எதிரே தெரியுது பாருங்கள், அந்த ஒரு ஹோட்டல் தான் மெட்ராஸ் சட்னி. இப்போ நம்ம பார்க்கிங் பண்ணிவிட்டு அந்த ஹோட்டலுக்குள்ளே போக வேண்டியதுதான். ரிவர்ஸ் கேமரா ரொம்ப முக்கியம். Welcome to Madina Khalifa. Guys, ஒரு வழியாக நம்ம அந்த ஹோட்டலுக்கு வந்துட்டோம். அதான் தெரியுது பாருங்க, அதான் மெட்ராஸ் சட்னி ஹோட்டல். மெட்ராஸ் சட்னி இந்த ஹோட்டல் தான். நம்ம உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பேசுவோம். இதுதான் ஹைஸ் ஹோட்டல் மெட்ராஸ் சட்னி. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட்டம் இல்லை, கூட்டம் இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா அதிகமான கூட்டமாக இருக்கும்.